பெரிய பிள்ளையாக இருந்தாலும் உங்களுக்கு பிள்ளைங்கிறத மறந்துடாதீங்க. பெரிய பிள்ளை இருந்தாலும் உங்களுக்கு பிள்ளைங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. இப்ப சில இடங்கள்ல என்ன செய்வாங்கன்னு சொன்னா, கல்யாணம் கேட்டு ஒரு பிள்ளை இருக்கும், கல்யாணம் பண்ற அளவுக்கு பின்ன பெரிய ஒரு ஹோம்ஒர்க் பிள்ளை ஒன்று இருக்கும். நாலஞ்சு வயசுல ரெண்டு சின்ன பிள்ளை இருக்கும். எனக்கு நான் வெளியில இருந்து வரக்குள்ள ரெண்டு தொப்பியை கொண்டாந்து அந்த ரெண்டு சின்ன பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன். நம்மட நினைப்பு இது ரெண்டும் தானே சின்ன பிள்ளைகள். அது கல்யாணம் கேட்டு மாப்பிள்ளை வந்திருக்கு. ஆனா அது எப்பவுமே வாப்பாட இறக்கம் பாப்பாட பாசம் நமக்கு வரணுமென்று எதிர்பார்த்து தனி. அப்படி பாதிக்கப்பட்ட என்கிட்ட கிளைண்ட் வந்திருக்குது, என்கிட்ட கவுன்சிலிங் வந்திருக்குது. அப்படி வாப்பா என்னோட இறக்கம் இல்லைன்னு மனசு உடைஞ்சு அழுத பிள்ளை இருக்கு கல்யாணம் முடிக்கிற வயசுல. நமக்கு தானே அது பெரிய பிள்ளை. அந்த பிள்ளை என்ன எனக்கு அந்த டொபி குஞ்சி அதுல ஒரு பாதி எனக்கும் தரணும் என்ற பாப்பா, எனக்கு என்ன இந்த வீட்டுல அன்பில்லாத என்று அந்த பிள்ளை நினைக்கும். அதனால நான் இந்த பயான்ல அடிக்கடி சொல்றேன் என்னண்டா, பிள்ளைகளுக்கு ஏதாவது நீங்க வீட்டுக்கு கொண்டு போறதா இருந்தால் எல்லா பிள்ளைகளுக்கும் வேண்டி போங்க. இன்னும் கொஞ்சம் இறக்கம் கூட இருந்தா பொண்டாட்டிக்கும் சேர்த்தொண்ட வேண்டிக்கு போங்க. அதுவும் மறா யோசிக்கும், இந்த பிள்ளைகளுக்கு எல்லாம் வேண்டி கொடுக்காரு நமக்கு உண்டையும் காணலன்ட்டு. அவங்களுக்கும் அந்த சென்டிமெண்ட் நமக்கும் பெருந்தானே. எனவே எல்லாருக்கும் ஆளுக்கு உண்டை வேண்டி கொடுக்க. இது நீதியாக பங்கு வைக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு நபித்தோழர் தன் மகனை கூட்டிக்கு வந்து சொல்றார், ஒரு சொத்தை கொண்டாட்டி சொல்றா, இந்த பிள்ளைக்கு நீங்க கொடுங்க, இதுக்கு நபியை சாட்சியாங்கன்னு சொல்லிவிட்டான். பிள்ளைங்கிட்ட. அப்ப அவர் கூட்டிக்கு வந்து, யார சொல்லலாம், என்னுடைய அடிமையை இவருக்கு நான் கொடுக்க போறேன், அதுக்கு நீங்க சாட்சியாருங்கன்னு சொன்னாங்க. ரசூல்லா சரி என்றோட்டு போகல. ரசூல்லா கேட்குறாங்க, அலக்கவலதுன் கைருஹு, உங்களுக்கு வேற பிள்ளைகளுமா இருக்குன்னு கேட்டாங்க ரசூல்லா. போக பண்ணாங்க. அந்த பிள்ளைகளுக்கும் இது மாதிரி கொடுத்தீங்களான்னு கேட்டாங்க. இல்லைன்னாங்க. அநியாயத்துக்கு சாட்சி சொல்றதுக்கு நான் தான் கிடைச்சா உங்களுக்கு. இது அநியாயம். உசுரோட இருக்க கூட பிள்ளைகளுக்கு கொடுக்குறேன்டா சமனா கொடுங்க, சின்ன பிள்ளை பெரிய பிள்ளைன்னு இல்லை, எல்லாருக்கும் சமனா என்ன செய்யணும், கொடுக்கணும். அப்ப பெரியாக்கள் இருக்கிற இடத்துலையும் நாங்க அது பிள்ளைதான் என்கிற ஒரு லெவலை என்ன செய்யணும், நாங்க பழகணும். எல்லாருக்கும் கொடுக்கக்குள்ள அதுக்கும் கொடுக்கணும், அதுக்கும் அந்த உரிமைகளை கொடுக்கணும். அதே நேரம் சின்ன பிள்ளைகளுக்கு ஏதாவது அதுக்கு மட்டும் கொடுக்க வேண்டிய ஒன்று இருக்குது, சின்ன பிள்ளைகளுக்கு மட்டும் கொடுக்க வேண்டிய ஒன்று இருக்குது. ஒரு பைசிக்கிள் வோக்கர் வேண்டி கொடுக்கக்கூடாது பிள்ளைகளுக்கு. வோக்கர் கொடுக்கறதானே அது பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடாது. டாக்டர்ஸ் மார்ஸ் தடுக்கிறாங்க அது. ஏன் தெரியுமா? அப்பெல்லாம் பிள்ளைகளுக்கு நடை பழக்கிறது நட வண்டி இல்லை, தள்ளிக்கிட்டு நடக்கிற. இப்ப ஓக்கர்ல இருந்து பிள்ளை என்ன செய்யுதுன்னா உள்ளுக்கு இருந்துக்கிட்டு காலால உதச்சி தம்முன்னுக்காகு.
நம்முடைய வெயிட்டை தாங்கிறது நம்முடைய கால் பாதம். நம்முடைய கால் பாதத்துல எலும்பு இப்படி வளைஞ்சிருக்குது. நம்முடைய கால் பாதத்துல எலும்பு இப்படி வளைஞ்சிருக்கு, ரெண்டு எலும்பு இப்படி வளைஞ்சிருக்குது. அந்த எலும்பு எப்படி எலும்புன்னு தெரியுமா? ஒரு பென்சில் மாதிரி இப்படி முறிச்சா கடா ரெண்டு முறிஞ்சிடும். நூறு கிலோ உடம்பு, ஒன்பது கிலோ உடம்பு, ஐம்பது கிலோ உடம்ப அந்த ரெண்டு எலும்பும் தூக்குது. எப்படி தூக்குது தெரியுமா? அது வளைஞ்சிருக்கிறதால தூக்குது. அது வளைஞ்சிருந்தால் அது கொடுக்கிற வெயிட் அதனுடைய விளிம்பு வழி இறங்கும். நீங்க ஒரு ரெண்டு கிளாஸை வச்சுட்டு அந்த ரெண்டு கிளாஸுக்கு மேல ஒரு பேப்பரை வச்சுட்டு அந்த பேப்பருக்கு மேல இன்னொரு பாரத்தை தூக்கி வைங்க, டக்குன்னு கீழே விழுந்துடும். அந்த பேப்பரை இப்படி மடிச்சு பாதி வட்டமா உருட்டி வளைச்சி வச்சு போட்டு அதுக்கு மேல ஒரு கிளாஸையே வைக்கலாம். அதே பேப்பர் தான் வளைச்ச உடனே அந்த வெயிட்டை தூக்கும். நம்முடைய எலும்பு வளைஞ்சிருக்கிறதால தான் நம்முடைய வெயிட்டை தூக்குது. அப்பெல்லாம் நடவண்டில் பழகினாக்கள் எலும்பு வளைஞ்சேன்னு இருக்கு. இப்போ வோக்கர்ல இப்படி உதைச்சி முன்னேறக்குள்ள அந்த வளைஞ்சது நிமிரும். இப்படி வளைஞ்சது நிமிர்ந்தோடனே இப்போ உள்ளாக்களுக்கு கொஞ்சம் வயசான நடக்க இல்லாம ஆகுது, உடம்பு கூடிட்டு. பழைய கிழவிகள் குடு குடுக்குன்னு வராங்க. இப்போ புது கிழவிகளுக்கு ஒரு நாற்பது ஐம்பது வயசான ஆக்களுக்கு ஏலா உம்மா முழங்காலுக்கு பிடிக்குது, கால் கடுக்குது, நடக்கலாம். போக்கர் கொடுக்காதீங்க பிள்ளைகளுக்கு. அப்படி உங்களோட வீட்டை போக்கரை நீங்க வேண்டிட்டீங்கண்டா காலால உதைக்காம உயர்த்தி விட்டு போட்டு சேஃபுக்கு வைங்க, அல்லது பணிச்சுட்டு போட்டு போக்கருக்கு வெளியில வச்சு தள்ள சொல்லுங்க. போக்கருக்கு வெளியில வச்சு தள்ள சொல்லுங்க, இல்லை நல்லா பணிச்சு விடுங்க, நடந்து போட்டு உதைச்சி முன்னேற அளவுக்கு விட்டுறாதீங்க. இப்போ ஒரு கிஃப்ட்டை நீங்க கொடுக்கறதா இருந்தால் திடீரென்று கொடுத்து மற்ற பிள்ளை எஃபெக்ட் ஆகக்கூடாது. விளங்கிட்டா? சின்ன பிள்ளை வண்டிக்கு அதுக்கு தான் ஒரே சாமான் பாருன்னு பெரிய பிள்ளை யோசிக்கும். பெரிய பிள்ளைகள் யோசிக்கும், பதினாலு வயசு பதினாறு வயசு பிள்ளைகள் அதுக்கு மறந்து போச்சு, நாமளும் சின்ன வயசுலேயே கூட இப்படித்தான் வந்தேன்ட்டு அதுக்கு நினைப்பு இருக்கா? அப்ப பெரிய பிள்ளைகள்கிட்ட நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க. குடும்பத்துல நடக்கிற விஷயம் பெரிய ஆட்களுக்கு தெரியணும். வீட்டுல இருக்கிற பெரிய பிள்ளைகளுக்கு தெரியும். பிள்ளைகளை நிறைய குறைபாடு என்னண்டா நம்மளை கணக்கு எடுக்கிறல உமாவும் பாப்பாவும் விளங்கிட்டா? பிள்ளைகளுக்கு குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் பொறுப்புகளை சொல்லணும். வளர்ந்த பிள்ளைகள் இருப்பானுங்கள், ஆம்பளை பிள்ளைகள் பதினாலு வயசு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு ஓ லெவல் ஏ லெவல் பிள்ளைகள் இருப்பானுகள். இந்த பிள்ளைகளுக்கு தெரியாது வாப்பாட கணக்கு வழக்கு கடன் தொகை, வாப்பாட பிசினஸ் எங்க நடக்குது, வீட்டு நிலைமை என்ன, குடும்ப சிக்கல்கள் என்ன, ஒன்றும் தெரியாது. நாம இந்த பிள்ளைக்கு ஏன் இதை சொல்லுவான்னு நாமளே தலையில பார்த்து வைக்கணும். அந்த பிள்ளைய கூப்பிட்டு ஒசியத்தை சொல்லணும். அந்த பிள்ளைய கூப்பிட்டு ஒசியத்தை சொல்லணும். மகன், நான் மௌத்தானாலும் நம்மளோட கடக்கணக்கு இன்ன இருக்குமான், கடக்கோப்பு இன்ன இருக்குமான், வரவு இன்ன இருக்குமான், செலவு இன்ன இருக்குமான், இந்த குடும்பம் உங்களோட கையில மகன். இதுதான் சஹாபாக்கள் செஞ்சது. ஜாபீர் அலி அல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, உஹது யுத்தத்துக்கு ஆள் எடுத்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹது யுத்தத்துக்கு ஆள் எடுக்கிறாங்க. ஜாபீர் ரலியல்லாஹு வாப்பா பேரை கொடுத்துட்டாங்க, நானும் பெற போறேன்னு. இரவோட இரவாக மகனை கூப்பிடுறாரு, மகன் இங்க வாங்க. அவருக்கு ஆறு பொம்பளை பிள்ளை, ஒரு ஆம்பளை பிள்ளை. ஜாபீர் ரலியல்லாஹு தஆலா ஒரு ஆம்பளை, கூட நான் ஆறு சகோதரிகள். பாப்பா அப்துல்லா ரலியல்லாஹு மகனை கூட்டிக் கொண்டே ஒரு இடத்தை இருப்பாட்டி சொல்றாங்க, சின்ன ஆள் அவர், மகன் நாளைக்கு நடக்க போற யுத்தத்துல நான் பேரை கொடுத்துட்டேன், எனக்கு ஆசையா இருக்கு மகன், நான் நாளைக்கு ஷஹீதாகணுமென்று. முதல்ல நான் தான் ஷஹீதாகணுமென்று எனக்கு ஆசையா இருக்கு மகன். நான் மௌத்தானால் ஈச்ச மரத்துல பழம் தயாரா இருக்குது, அந்த பழங்களை பிச்சு இன்னார் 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 இன்னாருக்கு இவ்வளோ இவ்வளவு கடன்கள் இருக்கு, இந்த கடனை கொடுத்து இந்த கபரை குளிர வச்சிடணும். வீட்டு பொறுப்பை தூக்கி கொடுக்குறாங்க. உங்களோட சகோதரிமாருக்கிட்ட அன்பாக நடங்க மகன், பொம்பளை பிள்ளைகள்கிட்ட பாசமா நடங்க மகன். ஒரு பொண்டாட்டிக்கிட்ட சொல்லாம மகனுக்கிட்ட பொண்டாட்டி தாங்குவாவா மௌத்தாக போறேன்றதை இவர் சொல்றார், எனக்கு இப்ப பயமா இருக்கு, வாப்பா நாளைக்கு மௌத்தா போறேன்னுட்டார். அடுத்த நாள் உம்மாவும் சேர்ந்த யுத்தத்துக்கு தயார், நானும் சேர்ந்து போய்த்தேன். நான் பாப்பாவை பார்த்துக்கிட்டே இருந்தேன். எதிரிகளை நோக்கி முத முதலில் பாஞ்சது எங்க வாப்பா ஷஹீதாகிட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஈச்சம் பழத்தை எல்லாம் வெட்டிக்கிட்டு கூடைக்குள்ள வந்து கணக்கு பார்த்தார், கடன் கூட பழம் குறைய. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகை நடத்தி போட்டு இருக்கிறாங்க. ஜாபீர் ரலியல்லாஹு தான் வந்து சொல்றாங்க, வாப்பா மௌத்தாபுரத்துக்கு முன்ன வசியத்தை சொன்னேன், பழம் எல்லாம் பிச்சுக்கு வந்துட்டேன், கடன்காராக்கள் கூட இருக்கிறாங்க, இதை பங்கு வச்சு தாங்க யா ரசூலல்லாஹ்ன்னு சொன்னார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஜாபீருக்கு ஆறு கடன் வேண்ட இருக்கிறீங்க, ஜாபீருக்கு யார் கடன் கொடுத்து எல்லாரும் வாங்கன்னாங்க. கூடையை கொண்டாந்து வச்சாங்க, அதுல பரக்கத்துக்காக துவா செய்தார்கள். கொடுத்தாங்க கொடுத்தாங்க கொடுத்தாங்க, மாஷா அல்லாஹ், கடனும் கொடுத்து பழமும் மிஞ்சியதுண்டு ஹதீஸ்ல வருது, முஸ்லீமில் வருது. அவர் குடும்ப பொறுப்பை பெரிய ஆட்கள்கிட்ட அப்படியே சொல்லி காட்டுறது சஹாபாக்களுடைய பழக்கம். நமக்கு பயம் இருக்கணும், நாம சொல்லணும், வளர்ந்த மகன் மகன் இவ்வளவு கடன் இருக்கு வாப்பாக்கு, மாதிரி எழுத்துல இருக்கு, நம்மகிட்ட இவ்வளவுதான் காசு இருக்குமா, நம்மளோட சொத்துக்கள் இங்க எங்க இருக்குது, நம்ம மௌத்தானா இது உங்களுக்கு பொறுப்பு. பிள்ளைக்கு அந்த பொறுப்பு தெரிஞ்சா பிள்ளை ஊதாரித்தனமா செலவழிக்க மாட்டாங்க. நாம கல்லனை தூக்கி கல்லாவில வச்சா களவெடுக்க மாட்டான்னு சொல்லுவாங்க. காசு பொறுப்பு அவர்கிட்ட கொடுத்தா செலவழிக்க மாட்டார். மகன் இன்னைக்கு வாப்பாட சொத்து கடன்ல வைக்கணும்னா அவருக்கு நீ அப்ப நாம கவனமா செலவழிக்கணும், பாப்பா எவ்வளவு கஷ்டத்தோட இருக்கிறான் அவருக்கு விளங்கும். பொம்பளை பிள்ளை, அந்த பிள்ளைகிட்ட சொல்லணும் விஷயங்களை, இப்படி இப்படி தம்மாள் இருக்குது, இப்படித்தான் விஷயம், இவ்வளவுதான் சொத்து அப்படின்னு. நம்ம குடும்ப விஷயங்களை பிள்ளைகளுக்கு சொல்றது வளர்ந்த பிள்ளைகளோட பெற்றோர்கள் நடக்கிற ஒரு பழக்கம், அது ஒரு நல்ல பழக்கம். சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு சாமான் பங்க கொள்ள பெரிய பிள்ளைகளை கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்றது இன்னொரு பழக்கம். மகன் நம்மளோட தங்கச்சிக்கு புஷ் சைக்கிள் ஒன்று வேண்டி கொடுக்கணும் நடக்கிற பழக்கம் வந்துட்டு, நீங்களும் சின்ன வயசுல இருக்கக்குள்ள வாப்பா உங்களுக்கு சைக்கிள் வேண்டி தந்த மகன், இப்போ நம்மளோட பிள்ளைக்கு ஒரு சைக்கிள் வேண்டி கொடுப்போமான்னு கேட்குறேன். ஓ பாப்பா வேண்டி கொடுப்போமே, அப்போ வேண்டிக்கு வாங்கம்மா என்னங்க காசு. இப்போ அந்த பிள்ளை பிடப்பாகாது, மனசோட ஈகோ பிரச்சனை வராது. ஒரு வார்த்தை சொல்லிடணும், நீங்களும் இந்த வயசுல இருக்கக்குள்ள உங்களுக்கு சைக்கிள் வேண்டி தந்தம்மா, அல்லது மகன் நீங்க சின்ன வயசுல இருக்கக்குள்ள வாப்பா கிட்ட வசதி இல்லை, உங்களுக்கு எல்லாம் இப்படி வேண்டி தந்து அழகு பார்க்குற அளவுக்கு அப்போ வாப்பா கிட்ட காசு இல்லம்மான், இப்ப காசு இருக்கு நீங்க பெருத்துட்டேம்மான், நம்மளோட தங்கச்சிக்கு வேண்டி கொடுப்போமாமான்னு கேட்டோன்னே அப்ப பிள்ளைக்கு நியாயம் விளங்காக நமக்கு வேண்டி தரலன்றதுக்கு காரணம் மனசுல வஞ்சகமோ இறக்கம் இல்லாத தன்மையோ இல்லை, வாப்பாட்ட காசு இல்லை, அதுக்கு இப்ப கவலைப்படுறார். அல்ஹம்துலில்லாஹ், இப்ப காசு இருக்கு நம்மளோட தங்கச்சியை கொடுத்து நாம அந்த அழகை பார்ப்போம் அவர் தயாராவார். அப்ப ஈகோ பிரச்சனை வராது.